திருவடி சரணம், பாத நமஸ்காரங்க அனைவருக்கும். Arunagiri Charitable Trust Krishnaraj, கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. நான் சாலையோரங்களில் உள்ள ஏழை இயலாதோர் போன்றோருக்கு, ஏழை மக்களுக்கு உணவளிக்கிறோம். அதற்காக தங்களால் இயன்ற உதவியை தயக்கமில்லாமல் நன்கொடை அளிக்க வேண்டுகிறேன். தங்கள் ஆதரவு வேண்டுகிறோம். திருவடி சரணம், பாத நமஸ்காரங்க. இதுக்கு கூகுள் பே, அக்கௌண்ட் நம்பர் போன்றவை கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அது மூலயமாவும் என்னலாம், இல்லைனாலும் எங்ககிட்ட என்னது செல் நம்பருக்கு கால் பண்ணி அக்கௌண்ட் நம்பரை வாங்கிக்கோங்க. தேங்க்யூங்க. திருவடி சரணம், பாத நமஸ்காரம். எல்லாம் உங்கள் ஆதரவுடன். நன்றி.